Hi dears, welcome back. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்பவே பயனுள்ள கொஞ்சம் டிப்புங்க தாங்க பார்க்க போகிறோம். இன்றைய காலகட்டத்தில் நிறைய பேர் ஃபேஸ் பண்ணுற மிகப்பெரிய பிரச்சனை தான் சீக்கிரமாக முடி நரைச்சி போகிறது அப்படின்றது, அதாவது ப்ரீமெச்சூர் கிரே. அது மட்டும் இல்லை, சடனாக நிறைய முடி கொட்டி போகிறது, டேண்ட்ரஃப், இந்த மாதிரி பிரச்சனைக்கெல்லாம் அருமையான டிப்புங்க. அது மட்டும் இல்லைங்க, முடி வெட்ட வெட்ட வளர்ந்துக்கிட்டே இருக்கும். அந்த அளவுக்கு ரிசல்ட்டு நீங்கள் பார்க்கலாம். அப்போ நமக்கு டைம் வேஸ்ட் பண்ணாமல் நேராக வீடியோக்குள்ளே போயிடலாம். அப்போ நமக்கு நம்மளோடது முதல் டிப் ஒன்று பார்த்துடலாங்க. அதுக்காக வேண்டிட்டு நான் இங்கே எலுமிச்சை காய் தாங்க எடுத்திருக்கேன். அதில் அரை லெமன் நம்ம எடுத்துக்கலாம். நல்ல பழுத்த லெமன் தான் நான் இங்கே எடுத்திருக்கேன். நல்ல ஒரு ரூம் ஃப்ரெஷ்னராக தாங்க இந்த ஒரு லெமன் நம்ம பயன்படுத்த போகிறோம். அதுக்காக வேண்டிட்டு இந்த மாதிரி எலுமிச்சக்காய் குட்டி குட்டியாக சைட்ஸ் எல்லாம் நான் வீடியோவில் காமிக்கிற மாதிரி நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இனி நமக்கு தேவையானது இந்த மாதிரி ஒரு யூஸ் அண்ட் த்ரோ பாத்திரம் தான். ஹோட்டல்லேருந்து ஃபுட்டெல்லாம் வாங்கும்போது நமக்கு கிடைக்கிற இந்த மாதிரி பாத்திரம் தான் நமக்கு தேவை. அது நீங்கள் அந்த பாத்திரத்துக்குள்ளே நம்ம கட் பண்ண அந்த லெமன் வச்சுக்கோங்க. இனி நமக்கு தேவையானது கிராம்பு தாங்க. அந்த கிராம்பு நீங்கள் கட் பண்ண லெமனுக்கு மேலே இந்த மாதிரி நீங்கள் குத்தி வச்சுக்கோங்க. கிராம்பும் லெமனும் சேரும்போது ஒரு அருமையான ஒரு ரூம் ஃப்ரெஷ்னராக மாறுதுங்க. நம்ம வீட்டில் ஏதாச்சும் பேட் ஸ்மெல் இருந்தால் அது அப்சர்வ் பண்ணும். ரூம் ஃப்ரெஷ்னராக மட்டும் இல்லைங்க, டாய்லெட்டில் கூட நல்ல ஒரு பேட் ஸ்மெல் போக்குறதுக்காக வேண்டிட்டு நல்ல ஒரு ஃப்ரெஷ்னராக நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அது மட்டும் இல்லை, லெமனில் நம்ம கிராம்பு குத்தி வைக்கும்போது நல்ல ஒரு பாசிட்டிவிட்டி கூடங்க நம்ம வீட்டுக்கு. நீங்கள் நீங்கள் நிறைய கிராம்பு வேணாலும் லெமனுக்கு உள்ள இந்த மாதிரி குத்தி வச்சுக்கலாம். நான் இப்போ இவ்வளோ அளவுக்கு தான் கிராம்பு எடுத்திருக்கேன். இனி நல்ல ஒரு ஸ்மெல்லுக்காக வேண்டிட்டு, நல்ல ஒரு நறுமணத்துக்காக வேண்டிட்டு கம்ஃபர்ட் கூட நம்ம ஊற்றிக்கலாங்க. ரொம்பவே பயனுள்ள ஒரு டிப்புங்க. நமக்கு வாரக்கணக்காக இந்த ஒரு கம்ஃபர்ட்டோட ஸ்மெல்லு நமக்கு நிற்கும். ஏன்னா அந்த லெமன்ல இருந்தும் கிராம்பூல இருந்தும் அந்த கம்ஃபர்ட்ல இருந்தெல்லாம் வர ஸ்மெல்லு அவ்வளோ நல்லா இருக்குங்க. நம்ம வீட்டுக்குள்ள பேட் ஸ்மெல் எல்லாம் அப்சர்வ் பண்ணி இந்த ஒரு கம்ஃபர்ட்டோட ஸ்மெல்லும் லெமனோட ஸ்மெல்லும் அது மாதிரி கிராம்போட ஸ்மெல்லும் ரொம்பவே நல்லா இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ அந்த ஸ்மெல் எல்லாம் வெளியே வர்றதுக்காக வேண்டிட்டு ஒரு சின்ன சூஜி எடுத்து சூட் பண்ணி நல்லா இந்த மாதிரி நீங்கள் குத்தி விட்டுக்கோங்க. அவ்வளோ தாங்க, நமக்கு நல்ல ஒரு அருமையான ரூம் ஃப்ரெஷ்னர் இங்கே ரெடி ஆயிருச்சு. கண்டிப்பாக வீட்டில் நீங்களும் இது மாதிரி ஒரு டைம் செஞ்சு பாருங்க. இப்போ அடிக்கடி மழை வர்றதுனால இருக்கிற பூப்பல் ஸ்மெல்லு கூட வீட்டில் இருக்காதுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. பிடிச்சிருந்தா மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ இனி நமக்கு ரொம்பவே டேஸ்டியான ஹெல்த்தியான முறையில் செய்யக்கூடிய அருமையான பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் டின்னருக்கும் சாப்பிடக்கூடிய ஒரு ரெசிபி பார்த்துடலாங்க. இந்த ஒரு ரெசிபி நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ நல்லதுங்க நம்மளோட ஹெல்த்துக்கு. அவ்வளோ சாஃப்டான பஞ்சாட்டம் இருக்கிற இந்த ஹெல்த்தியான இட்லி நம்ம எப்படி செய்கிறோம் அப்படின்றது பார்த்துடலாம் வாங்க. அப்போ தான் அதுக்காக வேண்டிட்டு நான் இங்கே மில்லட்ஸ் தாங்க எடுத்திருக்கேன். கம்பு தான் எடுத்திருக்கேன். ஒரு அரை பவுல் அளவுக்கு எடுத்திருக்கேன். ரொம்பவே நல்லதுங்க. இந்த ஒரு கம்போட பெனிஃபிட்ஸ் எல்லாம் எல்லோருக்குமே தெரியும். அவ்வளோ நல்லது நம்மளோட உடம்புக்கு. அப்போ நான் இங்கே ஒரு அரை பவுல் அளவுக்கு கம்பு சேர்த்துருக்கேன். இனி நான் கருப்பு உளுந்து தான் அதே பவுலில் அரை பவுல் எடுத்திருக்கேன். அதுவும் நம்ம சேர்த்துக்கலாம். கருப்பு உளுந்தெல்லாம் நம்மளோட உடம்புக்கு அவ்வளோ நல்லதுங்க. அது கூட நம்ம சேர்த்து விட்டுக்கலாம். இனி நமக்கு தேவையானது நல்ல ஒரு டேஸ்ட்டுக்காக நல்ல ஒரு கலருக்காக வேண்டிட்டு கடலைப்பருப்பு ஒரு முக்கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு சேர்த்ததுக்கு அப்புறமேட்டு நம்ம இந்த மிக்ஸ் எல்லாம் சேர்த்து நல்லா ஒன்று வாஷ் பண்ணிக்கலாங்க.
இப்போ நம்ம சேர்த்து கொடுத்த இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் சேர்த்து நல்லா வாஷ் பண்ணி நம்ம ஊறுறதுக்காக வச்சிடலாம். இதோடவே நான் தட்டைப்பயிறு தாங்க சேர்த்து கொடுக்குறேன். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தட்டைப்பயிறு அதுவும் சேர்த்து நம்ம ஊற வச்சுக்கலாம். தட்டைப்பயிறு நான் ஆல்ரெடி ஊற வச்சது அப்படின்றதுனாலேயே நான் கொஞ்சம் லேட்டாக தான் அதை சேர்த்துருக்கேன். நம்ம இந்த சேர்த்து கொடுத்த இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் மினிமம் ஒரு அஞ்சு ஹவர் டைமுக்கு நம்ம ஊற வச்சிடலாங்க. அதுக்கப்புறமேட்டு நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துடலாம். ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்கணுன்ட்டு அவசியம் கிடையாது. கொஞ்சம் கொர கொரப்பாக கோஸாக நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்பவே டேஸ்டியாக இருக்குங்க இந்த ஒரு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றதுக்கு. அது மட்டும் இல்லை, அவ்வளோ நல்லது நம்மளோடது உடம்புக்கும். பாருங்கள், அவ்வளோ தான் நான் நல்லா கோஸாக அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ நம்ம ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாங்க. இப்போ நாம அரைச்சி எடுத்த அந்த ஒரு மிக்ஸு கூட நான் இங்கே சேர்த்து கொடுக்க போகிறது சம்பா வீட் ரவை தாங்க. சம்பா வீட் ரவை நான் இங்கே ஒரு முக்கால் பவுல் அளவுக்கு சேர்த்து கொடுக்குறேன். இந்த ஒரு சம்பா வீட் ரவை நம்ம சேர்க்கறதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்மளோட பேட்டர் நம்ம அரைச்சி எடுக்கணும். அப்போ தான் நமக்கு கரெக்ட் கன்சிஸ்டன்சியில் அந்த ஒரு திக்னஸில் பேட்டர் ரெடி பண்ண முடியும். அவ்வளோதான். இப்போ நம்மளோட சம்பா வீட் ரவை நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமேட்டு நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்றத பார்த்துடலாம். இப்போ நம்மளோட பேட்டர் நல்லா செட் ஆகிறதுக்காக வேண்டிட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இட்லி பேட்டர், அதாவது நேற்று நான் இட்லிக்காக எடுத்து வச்சிருந்த மாவு தான், அதில் கொஞ்சம் நான் எடுத்து வச்சிருந்தேன். அந்த பேட்டரை தான் இப்போ நான் இந்த ஒரு மாவு கூட மிக்ஸ் பண்ணி கொடுக்குறேன். அதோடவே மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு அந்த தண்ணி கூட பேட்டரில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நைட்டு தான் நான் இந்த ஒரு பேட்டர் ரெடி பண்ணிட்டு இருக்கிறேங்க. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தான் இதை செட் பண்ணிட்டு இருக்கிறேன். அதாவது மினிமம் ஒரு எயிட் ஹவர் டைமுக்கு நம்ம இதை ரெஸ்ட் பண்ண வச்சுக்கணும். அது மட்டும் இல்லைங்க, இப்போ நல்ல குளிர்காலம் அப்படின்றதுனாலேயே நமக்கு அந்த மாவு செட் ஆகி வர்றதுக்கும் ஒரு சில இடத்த பொறுத்து லேட் ஆகிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. பாருங்க, காலையில் நான் இந்த ஒரு பேட்டர் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். நல்லா பர்ஃபெக்டாக நம்மளோட பேட்டர் செட் ஆகி வந்துருச்சு. இந்த மாதிரி நம்ம மில்லட்ஸ்ல எல்லாம் செய்கிற ரெசிபி எல்லாம் ரொம்பவே புளிச்சிச்சுன்னா நமக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். இப்படி நீங்கள் செஞ்சு எடுத்துட்டீங்கன்னா பர்ஃபெக்ட் கன்சிஸ்டன்சியில் உங்களுக்கு புளிச்சு கிடைக்கும். அவ்வளோதான், நம்மளோட பேட்டர் ரெடி ஆயிருச்சு. தேவையான அளவுக்கு உப்பும் நாம் ஆல்ரெடி சேர்த்து கொடுத்துட்டேங்க. நான் இப்போ இட்லி தட்டலனால ஒரு இட்லியாக தான் இதை ஊற்ற போகிறேன். இந்த ஒரு பேட்டரை வச்சு நம்ம இட்லி மட்டும் இல்லைங்க, நல்ல பணியாரம் கூட செஞ்சு சாப்பிட்றலாம். அவ்வளோதான் பாருங்கள், இட்லிக்கான பேட்டர் எல்லாம் நம்ம இட்லி தட்டில் ஊற்றியாச்சு. இனி நம்ம நல்லா ஒன்று ஸ்டீம் பண்ணி எடுத்துடலாம். நான் ஸ்டீம் பண்ணுறது உங்களுக்கு காமிக்கலைங்க, அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். அவ்வளோதான், வித்தின் மினிட்ஸில் நல்லா சாஃப்டான பஞ்சாட்டம் ஹெல்த்தியான பேர்ல் மில்லட் சம்பா வீட் ரவா இட்லி இங்கே ரெடி ஆயிருச்சு. இதில் இட்லி மட்டும் இல்லைங்க, ஆல்ரெடி நான் உங்ககிட்ட சொன்ன மாதிரி நல்ல தோசை பணியாரம் எல்லாம் நீங்கள் செஞ்சு சாப்பிட்றலாம். குழந்தைங்களுக்கும் இந்த மாதிரி நீங்கள் வெரைட்டியாக செஞ்சு கொடுத்துட்டீங்கன்னா அவங்களும் விரும்பி சாப்பிட்ருவாங்கங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மறக்காம ஒன்று லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ இனி நமக்கு நம்மளோடது அடுத்த டிப் ஒன்று பார்த்துடலாங்க. அதுக்காக வேண்டிட்டு நாம இங்கே வெத்தலை தான் எடுத்திருக்கோம். இன்றைய காலகட்டத்தில் நிறைய பேர் ஃபேஸ் பண்ணுற மிகப்பெரிய பிரச்சனை தான் முடி நிறைய கொட்டி போகிறது, டேண்ட்ரஃப். அது மட்டும் இல்லைங்க, முடி சீக்கிரமாக நரைச்சி போகிறது, பிரேமெச்சூர் கிரே, அந்த மாதிரி பிரச்சனையெல்லாம். அதுக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு தீர்வு தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்காக வேண்டிட்டு நான் பெரிய கிளாஸ் அளவில் ஒரு கிளாஸ் அளவு தண்ணி எடுத்திருக்கேன். ரெண்டு கிராம்பும் சேர்த்து கொடுத்துட்டேன். இனி நமக்கு தேவையானது ஒரு வெத்தலை தான். அது நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமேட்டு நம்ம கட் பண்ணி சேர்த்துக்கலாம். வெற்றிலை நாம இந்த மாதிரி பயன்படுத்திட்டோம்னா முடி உதிர்வதை குறைக்கும். அது மட்டும் இல்லைங்க, முடி வளர்ச்சியை அதிகரிக்கவும் உதவுகிறது.
பொடுகை நீக்க வெற்றிலை மிகப்பெரிய ஒரு விஷயமாக பயன்படுத்தப்படுகின்றன. இதெல்லாம் நாம் சொல்கிறத விட நீங்கள் ஜஸ்ட் ஒன்று கூகுள் பண்ணி பார்த்தா உங்களுக்கே புரிய வருங்க. அவ்வளோதான். வெத்தலை, அது மாதிரி டீ தூள், கிராம்பு எல்லாம் போட்டால் தண்ணி நல்லா லோ ஃப்ளேமில் போட்டு ஒரு பத்து நிமிஷம் டைமுக்கு நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. அப்போ தான் நமக்கு அந்த வெத்தலையோடதும் டீ தூளோடதும் கிராம்போடதும் எசன்ஸ் எல்லாம் நல்லபடியாக நம்மளோடது தண்ணியில் இறங்கும். அதுக்காக வேண்டிதான் நல்ல ஒரு ப்ரீமெச்சூர் கிரேக்கான சொல்யூஷன் தாங்க நாம் இங்கே ரெடி பண்ணிட்டு இருக்கிறோம். சீக்கிரமாக முடி நரைச்சி போகிறது அப்படின்ற பிரச்சனை ரூட்டில் இருந்தே இல்லாமல் பண்ணுறதுக்கு இந்த ஒரு சொல்யூஷன் ரொம்பவே ஹெல்ப் பண்ணுங்க. அவ்வளோதான், நம்மளோட சொல்யூஷன் லைட்டாக ஆறி வந்துருச்சு. நீங்கள் வீட்டில் ரெடி பண்ணும்போது நல்லா ஆறுனதுக்கு அப்புறமேட்டு ஃபில்டர் பண்ணிக்கோங்க. நான் இங்கே வீடியோ பர்பஸுக்காக வேண்டிட்டு அந்த சூடோடவே உங்களுக்கு நான் இதை ஃபில்டர் பண்ணி வடிகட்டி காமிச்சிட்டு இருக்கிறேன். அவ்வளோதான், நமக்கு ரொம்பவே அவசியமான ஒரு hair சொல்யூஷன் இங்கே ரெடி ஆயிருச்சு. இன்னும் நம்ம ஒரு ஸ்ப்ரே பாட்டிலுக்கு மாற்றிட்டு வாரத்தில் ரெண்டுல இருந்து மூணு டைம் நீங்கள் இது தலையில் நல்லா குளிக்கிறதுக்கு முன்னாடி அப்ளை பண்ணிட்டு அதுக்கப்புறமேட்டு நீங்கள் வாஷ் பண்ணிட்டு வந்துட்டீங்கன்னா உங்களுக்கே அந்த சேஞ்சஸ் புரிய வருங்க. முடி கொட்டுற பிரச்சனை இருக்காது. முடி நல்லா திக்காகவும் அடர்த்தியாகவும் வளர்றதுக்கு ஆரம்பிக்கும். நீங்கள் முடி வெட்டி வெட்டி சலிச்சிருவீங்கங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு hair growth இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, டேண்ட்ரஃப் தொல்லை, பெயின் தொல்லை எல்லாம் இருக்கவே இருக்காது. நேச்சுரலாக முடி நல்ல ஒரு ஷைனிங்காக வளர்றதுக்கு ஆரம்பிக்கும். நல்ல ஒரு தீர்வுங்க, நல்ல ஒரு அருமையான சொல்யூஷன். நான் என் வீட்டில் இந்த மாதிரி தான் ரெடி பண்ணிட்டு பயன்படுத்திட்டு வரேன், எனக்கும் என் குழந்தைக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ இனி நமக்கு நிறைய முடி நரைச்சி போயிருச்சு. அந்த முடியெல்லாம் கருக்க வைக்கிறதுக்காக வேண்டிட்டு, அதுவும் வித்தின் ஹவரில் நமக்கு அந்த முடி நல்லா நேச்சுரலாக கருக்க வைக்கிறதுக்காக வேண்டிட்டு நம்ம வீட்டிலேயே செய்யக்கூடிய ஒரு அருமையான hairdye மெத்தடு கூட ஒன்று பார்த்துடலாங்க. கண்ட கண்ட கெமிக்கல்ஸ் எல்லாம் நீங்கள் டேரெக்டாக உங்கள் முடியல வெள்ளை முடியல அப்ளை பண்ணிட்டீங்கன்னா அந்த டைமில் உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். அதுக்கப்புறமேட்டு முடி கொட்டுறதுக்கும் டேண்ட்ரஃப் வர்றதுக்கும் நிறைய முடி மேலும் உங்களுக்கு வெள்ளையாகிறதுக்கெல்லாம் சான்ஸ் இருக்குது. அதுக்கு பதிலாக நீங்கள் hairdye பண்ணும்போது இந்த ஒரு மெத்தடு ஃபாலோ பண்ணி பாருங்கள், உங்களுக்கே அந்த ஒரு வித்தியாசம் புரிய வரும். அதுக்காக வேண்டிட்டு நான் இங்கே ரெண்டு வெத்தலை தாங்க இப்போ எடுத்திருக்கேன். நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதை கட் பண்ணி நீங்கள் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. உங்கள் முடியோட வால்யூம், அதாவது அளவு எவ்வளோ இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் நம்ம சேர்க்குற இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் சேர்த்து கொடுத்துக்கோங்க. அதாவது வெத்தலை நீங்கள் ரெண்டு எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு நிறைய முடி இருக்குதுன்னா நீங்கள் வெத்தலை ஒரு மூணுலேருந்து நாலு அளவுக்கு எடுத்துக்கோங்க. இப்போ வெத்தலை நம்ம கட் பண்ணி சேர்த்தாச்சு. இனி நமக்கு தேவையானது சோம்பு தாங்க, அதாவது சின்ன ஜீரகம் தான் சேர்த்து கொடுத்துருக்கேன். அதோடவே நமக்கு தேவையானது கால் டீஸ்பூன் அளவுக்கு டீ தூள் தாங்க சேர்த்து கொடுக்குறேன். டீ தூள் சேர்த்து கொடுத்ததுக்கு அப்புறமேட்டு கொஞ்சம் கஞ்சி தண்ணி தாங்க ஊற்றிட்டு நல்லா அரைக்கணும். என்கிட்ட கஞ்சி தண்ணி நான் வீடியோ எடுக்கிற டைமில் இல்லை, அதனால் நான் தண்ணி தான் ஊற்றியிருக்கேன். நீங்கள் கஞ்சி தண்ணி ஊற்றிட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்ததுக்கு அப்புறமேட்டு நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். சோம்பு அவ்வளோ நல்லதுங்க நம்மளோட முடியோடது வளர்ச்சிக்கு. ரூட்டில் இருக்கிற எல்லா அலர்ஜி பிரச்சனைக்கும் இது ரொம்பவே நல்லது சோம்பு நாம பயன்படுத்துறது. அதனால நீங்கள் கண்டிப்பாக சோம்பும் சேர்த்துக்கோங்க.
இந்த ஒரு சொல்யூஷன் மட்டுமே நம்ம பயன்படுத்திக்கலாம் டைரெக்டாக நம்ம முடிக்கு. ஆனால் இப்போ நம்ம இந்த ஒரு சொல்யூஷன் வச்சு hairdye தாங்க ரெடி பண்ண போகிறோம். அதுக்காக வேண்டிட்டு நான் இங்கே பிளாக் ஹென்னா தாங்க சேர்த்து கொடுக்க போகிறேன். கடையிலேருந்து நமக்கு அதுவும் ஆயுர்வேதிக் ஷாப்பில் இருந்து நம்ம பிளாக் ஹென்னா நல்ல குவாலிட்டியான பிளாக் ஹென்னா வாங்கிட்டோன்னா வித்தின் ஹவரில் நமக்கு நல்ல ரிசல்ட்டே கிடைக்கும். அதுக்காக வேண்டிட்டு தேவையான அளவுக்கு பிளாக் ஹென்னா தாங்க நான் இங்கே சேர்த்து கொடுக்குறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமேட்டு நல்லா கரெக்டு கன்சிஸ்டன்சியில் டை கன்சிஸ்டன்சிக்கு நீங்கள் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமேட்டு உங்கள் வெள்ளை முடியில் எங்கெங்கே உங்களுக்கு வெள்ளை முடி இருக்கோ அந்த இடத்துலலாம் நல்ல ஒரு பேக் மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமேட்டு ஜஸ்ட் ஒரு அரை ஹவர் கழித்து நீங்கள் வாஷ் பண்ணி எடுத்துட்டீங்கன்னா உங்கள் முடி நல்லா வேர்லேருந்து கருப்பாயிட்டு இருக்கும். இந்த மெத்தடில் தான் நீங்கள் hairdye பண்ணுறீங்கன்னா அதுக்கப்புறமேட்டு கிராஜுவலாக உங்கள் முடி நேச்சுரலாகவே ரூட்லேருந்து கருப்பாக ஆரம்பிக்கும். அதுக்கப்புறமேட்டு எழுபதில் எண்பதானாலும் உங்கள் தலையில் ஒரு வெள்ளை முடி கூட பார்க்க முடியாதுங்க. எவ்வளோ தான் உங்கள் முடி வெள்ளையானாலும் ஒரு சீப்பு யூஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி டேரெக்டாக நீங்களே உங்கள் முடியில் நல்லபடியாக அப்ளை பண்ணிக்கலாங்க. நல்ல ரிசல்ட்டே கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். டேரெக்டாக பிளாக் ஹென்னா இல்லைன்னா hairdye எல்லாம் நீங்கள் அப்ளை பண்ணிட்டீங்கன்னா உங்கள் முடி டேமேஜ் ஆயிரும். அதுக்கு பதிலாக இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக அந்த ஒரு சேஞ்சஸ் உங்களுக்கே தெரிய வரும். என்னோடய ஃப்ரெண்டான ஆயுர்வேதிக் டாக்டர் அவங்க hairdye பண்ணுற ஒரு மெத்தடு தாங்க இது. நானும் இப்போ இந்த மெத்தடில் தான் hairdye பண்ணிட்டு வரேன். நல்ல ரிசல்ட்டே கிடைக்குதுங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். வெறும் அரை ஹவரில் நல்லபடியாக நமக்கு கலரும் கிடைக்குது. அந்த கலரும் நல்லபடியாக நமக்கு ரொம்ப நாளைக்கு நீடிக்கவும் செய்யுது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மறக்காம ஒன்று லைக் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லைங்க, நிறைய வீடியோஸ் நான் என் சேனலில் ஆட் பண்ணியிருக்கேன். அது கூட கொஞ்சம் செக் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.